அனைவருக்கும் வணக்கம். பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை. இந்நாளில் பிறந்த அனைவரும் நலமாய் சிறப்புடன் மகிழ்ச்சியுடன் வாழ எல்லாம் வல்ல மகாசக்தி நாராயணம்மனை வேண்டிக் கொள்கிறேன். விசுவாவசு வருஷம் மார்கழி மாதம் மூணாம் தேதி, திதி சதுர்த்தசி, நட்சத்திரம் அனுசம், சந்திராசம நட்சத்திரம் அஸ்வினி பரணி. இன்றைய நாள் சிறப்பு மாத சிவராத்திரி. சிவபெருமான் வழிபாடு செய்து சிறப்பான பலனை பெறுங்கள். மேசராசி நேர்களே, பண வரவு வரும் நாளாகும். ரிஷபராசி நேர்களே, நட்பால் பலன் பெறும் நாளாகும். மிதுனராசி நேர்களே, மகிழ்ச்சியான நாளாகும். கடகராசி நேர்களே, அமைதியான நாளாகும். சிம்மராசி நேர்களே, அமைதியான நாளாகும். கன்னிராசி நேர்களே, வெற்றி பெறும் நாளாகும். துளாராசி நேர்களே, அமைதியான நாளாகும். விருச்சிகராசி நேர்களே, அமைதியான நாளாகும். தனுசு ராசி நேர்களே, சிறப்பான நாளாகும். மகர ராசி நேர்களே, சந்தோஷமான நாளாகும். கும்பராசி நேர்களே, அமைதியான நாளாகும். மீனராசி நேர்களே, சிறப்பான நாளாகும். வாழ்க வளமுடன், நீங்கள் நலமுடன்.